பாபிலோனிடம் இரண்டு இயற்கை வளம்தான் இருந்தது. ஒன்று வளமான மண், இரண்டு ஆற்று நீர். இந்த நாளோ இல்லை வருகின்ற நாட்களிலோ இப்படிப்பட்ட ஆச்சரியமான பொறியியல் சாதனையை பாபிலோன் பொறியாளர்கள் ஆற்று நீரின் போக்கை அணைகள் மற்றும் நீர்ப்பாசனக் கால்வாய்கள் மூலம் திசை திருப்பியது தான். வறண்ட பள்ளத்தாக்கிலிந்த கால்வாய்கள் ஜீவநதியைக் கொண்டு மண்ணை வளமாக்கின. வரலாற்றுக்கு தெரிந்த முதல் பொறியியல் சாதனை இது தான். இந்த விவசாயத்தினால் அமோக விளைச்சல் பரிசாக கிடைத்ததை உலகம் இதுவரை கண்டதில்லை. அதிர்ஷ்டவசமாக பாபிலோனின் நீண்ட வரலாற்றில் அதை ஆண்ட மன்னர்களுக்கு போரும் அதன் மூலம் கிடைக்கும் சொத்தும் யதேச்சைதான். பல போர்களில் ஈடுபட்டாலும் அவை அனைத்துமே சுற்றுவட்டாரத்தில் நடந்தவை அல்லது பாபிலோனின் பொக்கிஷங்களைக் கண்டு பேராசை கொண்டு அவற்றை பறிக்க வந்தவர்களிடம் இருந்து தற்காப்புக்காக நடந்தவை. பிரபலமான பாபிலோன் மன்னர்கள் வரலாற்றில் இடம் பெற்றதற்கான காரணங்கள் அவர்களின் அறிவுத்திறன், சாதுர்யம் மற்றும் நியாய உணர்வு, சுய கௌரவத்தை முன் நிறுத்தி உலகையே வென்று, அனைத்து நாடுகளும் தனக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்ற கர்வம் கொண்ட மன்னர்களை பாபிலோன் உருவாக்கவில்லை. பாபிலோன் ஒரு நகரமாக இன்று நிலைக்கவில்லை. 1000 ஆண்டுகளுக்கு மேல் அதற்கு சக்தியும் ஊட்டமும் அளித்து, அதை நிர்வகித்து பராமரித்த மக்கள் வளம் குன்றிய பின், ஆள் அரவமற்ற உடைந்த பாலைவனமாகிப் போனது. சூயஜ் கால்வாய்க்கு கிழக்கே 600 மைல்கள் தள்ளி, பர்ஷிய வளைகுடாவுக்கு வடக்கே ஆசிய கண்டத்தில் இருந்தது. 30 டிகிரி அட்சரேகையில் பூமத்திய ரேகைக்கு மேலே, இன்று யுமா, அரிஜோனா இருக்கும் இடத்தில் இருந்தது. இந்த அமெரிக்க நகரத்தின் பருவநிலையே தான் அதுவும் கொண்டது வெப்பம் மற்றும் வறண்ட வானிலை.